கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை அன்னைக்கு பிரதம திதியோடு சேர்ந்து வந்த அந்த நட்சத்திரத்திலே ஜனனம் செய்தவர், அதாவது பிறந்தவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து நட்சத்திர பரிகாரம் என்று சொல்லக்கூடிய நெய் தீபத்தை ஏற்றி கொண்டு 11 முறை சிவபெருமானை வலம் வந்தால் அந்த பிரதம தோஷம் நிவர்த்தியாகும் என்று சான்றோர்கள் கூறி இந்த ஆலயத்திலே தொடர்ந்து எல்லாரும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். விக்கிரம சோழ என்ற மகாராஜாவினால் சுமார் ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன் பஞ்சபூத ஸ்தலங்களாக 5 கோயில்கள் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அக்னி தலமாக இந்த கோயில் அருணாச்சலேஸ்வரராகவும் நவகிரகம் ஆகம பிரதிஷ்டையினால் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா கிரகமும் சூரியனை பார்த்த மாதிரி இருக்கும் இந்த கோயில். அது ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். விக்கிரமகாளி என்ற அம்மன் இந்த ஊர் அருகாமையில் ஓடிக்கொண்டிருக்கும் விக்கிரப்பன்னாற்றில் மிதந்து வந்து அதை சுமார் ஒரு 400 ஆண்டு காலத்திற்கு முன்பு எடுத்து வைத்து இந்த ஆலயத்திலே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாளின் சிரசின் பின்பகுதியில் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை கருங்கல்லினாலே இந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. வந்தே சம்புமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணோ வந்தே பன்னகபூஷணோ மிருகதரம் வந்தே பசூனாம் பதி வந்தே சூரியசசாங்கவன்ஹிநயனோ வந்தே முகுந்த பிரியோ வந்தே பக்தஜனாச்சிரயஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். பேரன்பு சார்ந்த பக்த கோடிகளே, இந்த அம்மாபேட்டையிலே ஈசானிய மூலையிலே அக்னித்தலமாக அறமலர்த்த நாயகி அம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய தர்ம சம்பர்த்தினி அம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. பிரதமை திதியோடு சேர்ந்த கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை அன்னைக்கு பிரதம திதியோடு சேர்ந்து வந்த அந்த நட்சத்திரத்திலே ஜனனம் செய்தவர், அதாவது பிறந்தவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து நட்சத்திர பரிகாரம் என்று சொல்லக்கூடிய நெய் தீபத்தை ஏற்றி கொண்டு 11 முறை சிவபெருமானை வலம் வந்தால் அந்த பிரதம தோஷம் நிவர்த்தியாகும் என்று சான்றோர்கள் கூறி இந்த ஆலயத்திலே தொடர்ந்து எல்லாரும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்திலே நவகிரகம் ஆகம பிரதிஷ்டையினால் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா கிரகமும் சூரியனை பார்த்த மாதிரி இருக்கும் இந்த கோயில். அது ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். மற்றும் ஒரு விசேஷமான மூர்த்தம் என்று சொல்லக்கூடிய விக்கிரமகாளி என்ற அம்மன் இந்த ஊர் அருகாமையில் ஓடிக்கொண்டிருக்கும் விக்கிரப்பன்னாற்றில் மிதந்து வந்து அதை சுமார் ஒரு 400 ஆண்டு காலத்திற்கு முன்பு எடுத்து வைத்து இந்த ஆலயத்திலே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, தை மாதம் வெள்ளிக்கிழமையில் அந்த அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த ஆலயத்திலே மூல கணபதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, மகாலட்சுமி, காசிலிங்கம், ராமலிங்கம், சண்டிகேஸ்வரன், பைரவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிவாலயத்திற்கு உள்ள அனைத்து தெய்வங்களும் இந்த கோவிலிலே இடம்பெற்றிருக்கிறது. அம்பாளின் சிரசின் பின்பகுதியில் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை கருங்கல்லினாலே இந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே வள்ளி தேவசேனையோடு உள்ள உற்சவமூர்த்தி முருகன் வந்து வில்லேந்திய வேலவனாக, தனு சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய வில்லேந்திய வேலவனாக இந்த ஆலயத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தின் அருகாமையில் பிரம்ம தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புனித திருக்குளமானது ஒன்று அமைய பெற்று இருக்கிறது. இந்த ஆலயமானது சோமாஸ்கந்த மூர்த்தத்துக்கு கஜபிருஷ்ட விமானம் என்று சொல்லக்கூடிய யானையோட பின்பாகம் போல் அமைப்பு உள்ள ஒரு விமானத்தை அந்த காலத்திலேயே, ராஜாக்கள் காலத்திலேயே சோமாஸ்கந்தருக்கு இந்த ஆலயத்திலே அமைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலின் பிரதான மூர்த்தியாகிய அருணாச்சலேஸ்வரரோட ஆலயம் 2 நிலை விமானமும் அம்பாளோட விமானம் வந்து 2 நிலை விமானமாக அமையப்பட்டிருக்கிறது. மற்றும் நடராஜருக்கு சபையும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சட்டுகோண விமானம் அமைப்புகளும் அமையப்பெற்றிருக்கிறது. விக்கிரம சோழ என்ற மகாராஜாவினால் சுமார் ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன் பஞ்சபூத ஸ்தலங்களாக 5 கோயில்கள் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அக்னி தலமாக இந்த கோயில் அருணாச்சலேஸ்வரராகவும், அம்மாப்பேட்டையின் மேற்கே மண்ணுத்தலமாக பூலோகநாதரும், அம்மாப்பேட்டையின் அருகாமையில் உள்ள சாலியமங்கலம் என்ற ஊரிலே வாயுத்தலம் என்று சொல்லக்கூடிய காளகஸ்திநாதர் கோயிலும், ஆகாசத்தலமாக சிதம்பரேஸ்வரர் கோயிலும், அதன் அருகாமையில் ஜண்பகபுரத்திலே ஜலகண்டேஸ்வரர் கோயில், இந்த 5 கோயில்கள் விக்ரம சோழனால் கட்டப்பட்டதாக செவி வழி செய்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி, இதர விசேஷ தினங்கள் எல்லாம் இந்த ஆலயத்திலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகா சிவராத்திரி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. வருடத்திற்கு சூரசம்மாரம் என்று சொல்லக்கூடிய தீபாவளி கழித்த 6வது நாள் கந்தசஷ்டி விழாவும், மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை திருநாளும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஊர் அம்மாப்பேட்டை என்ற நாமத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. பழைய பேர் வந்து இந்த ஊருக்கு நெடுவாசல்னு பேர். தீபாபாய் என்ற ராணியினால் தண்ணீர் பந்தல் தர்மத்திற்காக எனாம் சாசனமாக கொடுக்கப்பட்டதால் இந்த ஊருக்கு பேர் அம்மாப்பேட்டை என்று வந்தது. தினசரி காலை 9 மணியிலிருந்து 11:30 மணி வரையிலும், மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரையிலும் 2 கால பூஜைகள் நடைபெறும். என்னோட இந்த ஆலயத்தின் அர்ச்சகராகிய நான், எனது பேர் வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி குருக்கள்.